ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 24/7/2025 Vishuvavasu வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. அதிகாலை 3:05 பின்பு அமாவாச திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் புனர்பூஷம். மாலை 6:11 பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். அமாவாசை திதி, அதாவது 1000 அமாவாசை இருந்தாலும் ஆடி அமாவாசைக்கு இணையாகாது அப்படிங்கிறது சாஸ்திர பொன்மொழி. அந்த வகையில் ஆடி அமாவாசை என்று இன்றைய நாளில் கொடுக்கக்கூடிய பெரியவர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, உங்களுடைய மனசில் நிறைந்து மறைந்த ஒரு சில முன்னோர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறத விட, அதாவது திதி கொடுக்கக்கூடிய, தர்ப்பணம் கொடுக்கக்கூடியது மிக மிக சிறப்பு. இன்றைய நாளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணத்தை உங்களுடைய முன்னோர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதற்கான ஒரு மிகப்பெரிய அனுகிரகத்தை வழங்கக்கூடிய, அனுகிரகம் அப்படிங்கிறது கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற பெரியவங்களுடைய ஆசை அப்படிங்கிறது உங்களை பிடிச்சாலும் பிடிக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆக வேண்டிய நிர்பந்தமான நாளாக இன்றைய அமாவாசை திதி அமையுது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 6, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைபேசியால் ஆதாயங்கள் கிடைக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் வாக்கு ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆன்மீக புத்தகங்கள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சொடல மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PD. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விபரீத யோகங்கள் கிடைக்கும். அதாவது அசுர குருவாகிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று தேவ குருவாகிய குரு பகவான் சந்திர பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால விபரீதமான யோகங்கள் கிடைக்கக்கூடிய, எதிர்மறையான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது என்பதில் உறுதியாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க செலந்தி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்புகள் பெருகும். சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால முன்னேற்றமான யோசனைகளும் முன்னேற்றமான யோசனைகளுக்கு முயற்சிகளுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்மை தீமையை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சூளக்கல் மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SJ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கு மேலான அற்புத சிறப்புகள் அரங்கேறக்கூடிய ஆத்மார்த்தமான சூழல் உருவாகும். உத்தியோக ரீதியான வகையில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேர்ப்பது சிரமம், சேர்த்த பணத்தை பாதுகாப்பது சிரமத்திலும் சிரமம் என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க வள்ளி எம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TH.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். நினைத்த காரியத்தில் நினைத்த மாதிரியாகவே ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சரிசையும் பால் பாயாசமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க மருவூர் மங்கம்மா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UI. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். வியாபார ரீதியான வகையில், தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல் புத்தியை விட சுய புத்தியை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வாமன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VJ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு காதலர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சச்சரவுகள், தேவையில்லாத சந்தேகங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஒரு சில உண்மையான காதலுக்கு பெத்தவங்களுடைய நன்மையான சம்மதம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவத்தையோ உருவத்தையோ பார்த்து பாதை மாறாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க எல்லையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WK. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழில் லாபம் தரும். அதாவது எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படிங்கிறது கிராமத்து பழமொழி. அதற்கு மேலே 1-2 பேர் அல்லது 4-5 பேர் அல்லது 10-12 பேர் கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்களே, அதில் அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடுத்தும் ஆடைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மலையாள பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LX. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வயிற்று உபாதைகள் விலகும். ஆக்கமான அல்லது ஊக்கமான செயல்பாடுகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். குடும்பத்தில் பெத்தவங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாம்பூல தட்டும் தளவாழ இலையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வாயு லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிடிவாத போக்குகள் மாறும். அதாவது நன்மையான விஷயங்களுக்கு உண்மையான பிடிவாதம் நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்கு தேவையில்லாத பிடிவாதம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் பிடிச்ச முசலுக்கு 3 கால் அப்படிங்கிறது முரட்டுத்தனமான பிடிவாதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதம் மாற்று சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IW. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வித்தியாசமான சூழல் அதிகரிக்கும். மாமியார் மருமகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட சிரிப்பான அல்லது சந்தோஷமான அல்லது கலகலப்பான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவாகவும் பக்குவமாகவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HV.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். மாதா பிதா ஆசைகளால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தாயார் வழி சொந்தங்கள் மூலமாக தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்க்கிற பார்வையில் பதட்டம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GU.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.